கைஸ், நான் இப்போ ஒரு கோயிலுக்கு வந்திருக்கேன். இது வந்து மாங்குளம் வழியாக தான் இதுக்கு வரணும். ஆனால் இந்த ஊர் பேர் எனக்கு சரியாக தெரில. இந்த அது கூட இந்த இப்போ ஒரு போராட்டம் நடந்துச்சுல, டங்ஸ்டன் சொல்லி ஒரு போராட்டம். அந்த ஊர் பேர் எனக்கு டக்குன்னு வரல. நாங்கள் தான் அந்த இதுக்கு வீடியோவும் எடுத்து எனக்கு அந்த ஊர் பேரும் எனக்கு சரியாக வரல. இந்த கோயிலை நான் நிறையா டைம் போகிறப்ப பார்த்துருக்கேன். ஆனால் இது மேலே எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் காலையில் தான் எடுக்கணும் அப்படின்றக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ தான் சூரியன் உதிக்குது பாருங்கள். அப்படியே சூப்பராக செம்மையாக வேறு லெவலில் இருக்குல்ல கிளைமேட்டே பயங்கரமாக இருக்குது. இந்த டயத்தில் தான் எடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குங்க கிளைமேட்டு ஃபுல்லாக. அப்படிங்க பாருங்க. என் ஃபோனில் என்ன 1080 தான் போட்டிருக்கேன். செம்ம வியூஸுங்க பாருங்க. அப்படியே மேலே மேகெல்லாம் பார்த்தா அப்படியே என்ன சொல்கிறது, ஊர் பேட்டர்ன் மாதிரி செம்மையாக இருக்குது. சூரியன் உதிக்குதுங்க. நான் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கணும். நானும் எவ்வளோ அந்த சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துடலாம்னு நினச்சேங்க. விரட்டி யாரும் இல்லை. இங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க இந்த ஊரே. ட்ரோன்லாம் இருந்துச்சுன்னா செம்மையாக இது பண்ணிக்கலாங்க. படிக்கட்டுலாம் இப்பாங்க செதுக்கியிருக்காங்க. கோயில் பேரே தெரியாமல் மேலே போயிட்டுருக்கேன் நான். செம்மையான ஏரியா. அந்த ஏரியா அந்த அங்கே தெரியுதா, அது ஃபுல்லாக அழகர் கோயில் மலை. படிக்கட்டு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குங்க. அதுவும் படிக்கட்டு தான் என் இது நம்பர் வேறு போட்டிருக்காங்க. இந்த பாதி செதுக்கலை பாருங்க. என்ன சொல்கிறேன்னே தெரிலங்க. அங்கே பாருங்க சூரியனா தோட்ட ஒரு அழகே வேற லெவலில். சேஃப்டிக்காக ஒரு 4-5 ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டேன். செம்மையாக இருந்துச்சு. அதனால பாட்டும் போட்டாங்க. அது எப்போ நான் பேசுறதுக்கு அது நைஸு வரும்னு நினைக்கிறேன். என்ன கோயில்னு தெரியாமல் மேலே போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் இது மேலே ஏறினதே இல்லை காய்ஸ். இப்போ தான் இந்த இது நான் நிறையா டைமு இது வழியாக போயிருக்கேன். ஆனால் இது மேலே என்ன கோயில் இருக்குன்னு நான் கேட்கல, யார்ட்டையும் விசாரிக்கல. ஆனால் நல்லா இருக்கும். ஆனால் மேலே ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு மட்டும் தெரியும். நான் அங்கேருந்து நம்ம லாங்கிலேருந்து பார்த்தா தெரியும் தான். இப்போ தாங்க இதுக்கு படிக்கட்டே செதுக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி படிக்கட்டே இல்லைன்னு நினைக்கிறேன். இந்தா இங்கே பாருங்க, பூரா செதறி படிக்கட்டே சூப்பராக செதுக்கியிருக்காங்க. சரி, மேலே போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் கைஸ். இங்கே கொஞ்சம் படி இந்த இங்கே செதுக்கியிருக்காங்க. ஆனால் இதில் வந்து இங்கே பாருங்க, கோடு போட்டு தான் இது பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கிட்டு படி செதுக்குவாங்களான்னு தெரியல. ஆனால் விக்கி இதில் மட்டும் ஆனால் எதை வச்சு செதுக்கியிருக்காங்க? உளி வச்சு தான் செதுக்கியிருக்காங்களா இல்லை மிஷினை வச்சு தான்? மிஷினை வச்சு செதுக்கின மாதிரி தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு எப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள், இது எப்படி செதுக்கியிருக்காங்கன்ட்டு. மிஷின் தாங்க, எனக்கு தெரிஞ்சு மிஷின் தான். ஏன்னா உளி வச்சு இப்படி இது பண்ண முடியாது. நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். வேறு எனக்கு தெரியாத ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இதில் என்ன கோடு இங்கிட்டு போகுது, இவங்க கொஞ்சம் கோணலாக இது பண்ணிட்டாங்களோ என்னமோ தெரில. அதான் தெரியுதாங்க கோயில், மேலே போகலாம். கைஸ், அந்த அளவுக்கு தான் படிக்கட்டு இது பண்ணியிருக்காங்க. இங்கிட்டலாம் எப்படின்னு தெரில. மழை பெய்கிறப்ப மழை பேஞ்சு அப்படியே அந்த மழை பேஞ்சு ஓஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்கும், அப்படியே அந்த மழையே குளிர்ந்து அப்படியே பனி சி பனின்றேன் நனைஞ்ச மாதிரி அந்த அதான் செம்மையாக இருக்குங்க. இப்போ மட்டும் அப்படியே மழை சாரல் மட்டும் லைட்டாக அப்படியே சும்மா லைட்டாக அப்படியே பேஞ்சுன்னா இன்னும் செம்மையாக இருக்கும். இங்கிட்டு சூரியன் உதிக்குது, இங்கிட்டு மழை சாரல் வந்துச்சுன்னா வேறு லெவலில் இருக்கும். இல்லை என்ன பண்ணுறது, இங்கே பாருங்க, ஃபுல்லாக மழை தாங்க. இங்கேருந்து பாருங்க, அது வந்து அழகர்கோயில் மலை. இந்த பாறை தெரியுதா? அங்கே ஒரு சின்ன பாறை. அந்த இங்கே இருக்க சின்ன அந்த கிராமம் வந்து மாங்குளங்க. அது மாங்குளம். அங்கே பெரிய மாங்குளம் சின்ன மாங்குளம்னு இருக்குது. இந்த இங்கே இந்த இது வந்து அரிட்டாப்பட்டி. சாரி, இப்பாங்க எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த மலை தாங்க அரிட்டாப்பட்டி மலை. இந்த மலைக்கு அங்கிட்டு வந்து அங்கிட்டு ஒரு கோயில் இருக்குது. நான் கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் அந்த கோயிலையும் எடுத்து போடுறேன். அதுக்கு இந்த அது என்ன சொல்கிறது, ஏதோ 5000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அந்த கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த கோயிலை பற்றி போகணுன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக எடுத்து போடுறேன். இப்போ எப்படி இருக்குது அந்த கோயில் அப்படின்னு சொல்லி கூட நான் எடுத்து போடுறேன். இங்கிட்டு இருந்தா மேலே வந்துட்டோங்க. நான் இது பாதை எப்படின்னு தெரில, எப்படி ஏட்டிக்கிட்டியாக வந்துட்டேன் நான். கைஸ், கோயில்கிட்ட மேலே வந்துட்டோம், கோயில் பக்கமே வந்துட்டோம். இங்கே ஒரு குட்டி நந்தி சிலை ஒன்று இருக்குது. 1990ன்னு போட்டிருக்கு. அப்போ தான் அந்த கோயிலை கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதான் கோயில். இங்கே பாருங்க, நந்தி சிலை. நந்தி சிலைன்னு தான் நான் நினைக்கிறேன். தப்பாக சொல்லிட்டேன்டா எனக்கு சரி தெரியல. இது இது சிவா, இது என்ன எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இந்த சாமி பேர் எனக்கு தெரில.
இங்கே இந்த இது வந்து சிவன் மாதிரி அந்த லிங்கம் அந்த மாதிரி இருக்குது இந்த இடத்துல. இதெல்லாம் அழிஞ்சிருச்சுங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் தெரியுதா? லைட்டாக தாங்க சாமி தெரியுது. தெரிஞ்சு இங்கே பாருங்க, இந்த இதுலலாம் சாமியோட அந்த அதோட உருவமே பூரா அழிஞ்சிருச்சுங்க. அதில் ஃபுல்லாமே இங்கே பாருங்க. இதுதான் ஆனால் 1990ன்னு போட்டிருக்காங்க. ஆனால் சாமி பேர் எனக்கு தெரியலையே. எனக்கு சாமி பேர் தெரிலங்க. சாமி பேர் வந்து பாரமடையம்மன். என்ன தெரியுதா? பாரமடையம்மன், மாங்குளம் கிராமம், 3வது கரை, ஒஞ்சியர்காலால் புதுப்பிக்கப்பட்டது வந்து 1990ங்க. புதுப்பிக்கப்பட்டது தான் 1990. இங்கே பாருங்க, இதான் கோயிலோட நேமு. சிம்பிளாக இருக்குது. ஆனால் திருவிழா வேற லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வேற லெவலில் வச்சாங்கன்னா அவ்வளோங்க. இங்கே இருக்க சுற்றுப்பற்றி அதான் சுற்றுப்பட்ட கிராமம் எல்லாருக்கும் ஜொலிக்குங்க. அந்த கோயில் திருவிழா மட்டும் வச்சாங்கன்னா வேற லெவலில் இருக்கும். சுற்றி கிராமம் தான், பூரா பசுமையாக தாங்க இருக்குது. இங்கே பாருங்க, நான் ஏற்கனவே ஒரு மலை எடுத்து போட்டேன், எனக்கே தெரியல அந்த மலை இப்போ எங்கே இருக்குன்ட்டு. அது தெரியல. முன்னாடி ஒரு மலை ஒன்று எடுத்து போட்டிருந்தேன்ல, போட்டிருப்பேன் நான். அந்த மலை எனக்கு தெரில. இங்கே ஒரு இந்த கோயிலுக்கு அங்கிட்டு இங்கிட்டு ஒரு ஊத்து ஒன்று இருக்குங்க, குளம், சின்ன குளமாக இருக்குது. இந்த கோயிலுக்கு மட்டும் சுற்றி அந்த மாதிரி கல் வச்சுருக்காங்க அந்த கோயில் இருக்கிறக்காக. இது வந்து இந்த சைடுங்க பாருங்க, மேலே மேகமூட்டம் சூப்பராக இருக்கா, அதுக்கேற்ற மாதிரி கோயிலுங்க. வேற லெவலில் கிளைமேட்டே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இன்னும் நான் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தேன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஏன்னா சூரியன் நல்லாவே உதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, இங்கிட்டும் இங்கே இது எப்படி சொல்கிறேன்னு தெரிலங்க எனக்கு. அங்கிட்டு பேர்லாம் டக்கு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது இங்கிட்டு இருக்க உள்ள ஊர் பேர். இங்கே பாருங்க, இங்கே ஒரு குளம் இருக்குது. ஆழமாக இருக்குமான்னு தெரில. ஆனால் மழையெல்லாம் வந்துச்சுன்னா தண்ணி இதில் நிறையா தேங்கி நிற்கும் போல். இங்கிட்டும் கிராமம். அந்த இது வழி இந்த மலையை சுற்றி ரெண்டு பக்கமும் போகலாங்க. அது வந்து அங்கே தெர வந்து டிவிஎஸ் கம்பெனிங்க. டிவிஎஸ் அங்கே ஒரு அந்த அந்த ஊர் பேரும் டிவிஎஸ் கம்பெனி பக்கத்தில், ஐயோ வெள்ளரிப்பெட்டிங்க, அது வெள்ளரிப்பெட்டி. இங்கிட்டு வந்து கல்லந்தனையோ நம்ம போவோம். இந்த சைடு வந்து ஒரு ரோடு போகும். ஆனால் அந்த அங்கே ஒரு பாறைக்கு நேராக போகும் ரோடு. ஆனால் எனக்கு சரியாக அந்த ரோடு தெரியலை, எந்த வண்டியும் போகாதனால தெரியலை. சூப்பராக இருக்குங்க லொக்கேஷன் எல்லாமே. என்னாச்சு கேமராவுக்கு?
இது கோயில் பின்னாடி கைஸ். கோயிலை சுற்றி இவ்வளோ நல்லா இருக்கா? இது அங்கிட்டு தெரியுமான்னு தெரியல, ஏன்னா சூரியன் பயங்கரமாக உதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் கோயில். சுற்றியும் கல் அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, எல்லாமே ஃபுல்லாக சுற்றி இங்கே கல் அடுக்கி வச்சுருக்காங்க. இங்கிட்டெல்லாம் சூரிய ஒளினால இங்கிட்டு அப்படியே கிளைமேட் ஃபுல்லாக மாறிடுச்சு. இங்கிட்டு நல்லா இருக்குது. இந்த இங்கே ஒரு கோயில், இது என்ன சாமின்னு தெரியல, இங்கேயும் ஒன்று வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்ன சாமின்றே தெரியல, ஏன்டா ஃபுல்லாக அழிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் சாமி. இப்போ வந்து என்னென்னா விவசாயம் இப்போ தாங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தான் தண்ணியே திறந்து விட்ருக்காங்க. இங்கிட்டு ஒரு சரியான இதுங்க, இங்கே பாருங்க. ஐயோ பார்க்கவே பயமாக இருக்குங்க. இங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்கா ஃபுல்லாக. இது ஃபுல்லாக வந்து என்ன சொன்னா ஒரு 3 மாதம் கழிச்சு பார்த்தோம்னா இதை விட இன்னும் பச்சை பசேருண்டு பூரா விவசாயம் சீசன் தான். இப்போ தண்ணியெல்லாம் திறந்து விட்டாங்க. இதுக்கப்புறம் ஃபுல்லாக இது பூரா பசுமையாக தாங்க இருக்கும். வேற லெவலில் இங்கிட்டு பூரா இருமோகம் விவசாயம்னு சொல்லுவாங்க. இந்த ஃபஸ்ட்டு விவசாயம் பண்ணிட்டு அடுத்து திரும்ப ரெண்டாவது டைமும் இது பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இங்கே வந்து தண்ணி வரும். அந்த கிடாரி பெட்டிக்கு அங்கிட்டு ஃபுல்லாக ஒரு முகம்னு சொல்லுவாங்க. அதாவது ஜனவரிக்கு அப்புறம் தான் அங்கிட்டுலாம் தண்ணி திறந்து விடுவாங்க. இங்கிட்டுலாம் வந்து தண்ணி கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 6 மாதம் இல்லை 8 மாதம் பக்கம் தண்ணி போயிட்டே தாங்க இருக்கும் இங்கிட்டு ஃபுல்லாக. அதனால தாங்க இவ்வளோ பசுமையாக இருக்குது. சின்னதாக ஒரு வீடியோ போடணும்னு நினச்சேங்க. இந்த கோயில் இந்த சுற்றி பட்டு உள்ள அதான் ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணி போடணும்னு நினச்சேங்க. செம்மையாக சின்னதாக அந்த கோயிலை பற்றி போடணும்னு நினச்சேன்.
இருந்துச்சு.
நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் வேறு ஏதாவது கோயிலை பற்றி, இல்லை உங்கள் ஊரில் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இங்கேயும் அந்த கிட்டத்தட்ட ஒரு 500 வருஷம் 1000 வருஷம் பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கோயில் இருக்குது, எங்கள் கோயிலையும் வந்து எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி கூட கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து எடுக்கிறேன். சரிங்களா? உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி காய்ஸ், அடுத்து வேறு கோயில் இல்லை வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அடுத்து வீடியோ போடுறேன். பாய்.